அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமைகளில், அதிலும் குறிப்பாக மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ஏன் திருஹிருதய ஆண்டவரை நினைவு கூறுகிறோம்? இந்த கேள்விக்கான விடையை காண்பதற்கு முன்னதாக நீங்கள் பார்க்கின்ற இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஆண்டவர் இயேசுவின் இருதயத்திற்கு நெருக்கமான அன்பு உறவுகளை, இன்றைய நாளில் நம்பிக்கையோடு ஜெபிக்கவும் ஆண்டவருக்கு உகந்த வாழ்வை வாழவும் இறைவனுடைய வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்பிக்கை இல்லாத மனிதர்களை இந்த அகிலத்தில் பார்க்க இயலாது. எல்லா மனிதர்களும் நம்பிக்கையை அடிப்படையாக வைத்துதான் இந்த அகிலத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். படுத்து உறங்குகிற மனிதன் காலை எழுவேன் என்ற நம்பிக்கை இருப்பதனால்தான் உறங்கச் செல்லுகிறான். முயற்சிகளை முன்னெடுக்கின்ற மனிதன் இந்த முயற்சிகள் அனைத்தும் ஒரு நாள் ஈடேறும், கைகூடும், திருவினையாக்கப்படும் என்ற அடிப்படையில்தான் ஒவ்வொரு நாளும் பலவிதமான முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டே பயணிக்கிறான். ஆண்டவருடைய வார்த்தைகளை அனுதினமும் கேட்கின்ற நாம் அத்துணை பேரும் இந்த ஆண்டவரின் வார்த்தைகளின்படி நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிற போது நமது வாழ்வு நெறிபடும் என்ற நம்பிக்கையில் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். நம்பிக்கை இல்லாத மனிதனை இந்த அகிலத்தில் காண இயலாது. நம்பிக்கை அதானே எல்லாம் என்று சொல்லுகிற விளம்பர வார்த்தைகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்பிக்கையோடு நாம் நாளும் பயணிப்பதற்கான அழைப்பை இன்றைய முதல் வாசகம் நமக்கு தருகிறது. திருத்தூதர் பவுல் தன்னுடைய கடிதங்களில் கடவுளின் மீதான நம்பிக்கையில் இன்னும் ஆழப்படுவதற்கான அழைப்பை கொடுக்கிறார். நாம் வாழுகிற சமூகத்தில் நாம் செய்கிற எல்லா செயல்களுக்கும் அடிப்படையாக இருப்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு நாளும் நாம் முன்னெடுத்து கொண்டு பயணிக்கிறோம். கடவுள் மீது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நமது வாழ்வை நெறிப்படுத்துவதற்கான ஒரு அழைப்பாக மாறுகிறது. இன்று நீங்களும் நானும் ஆழமான நம்பிக்கையோடு பயணிக்க அழைக்கப்படுகிறோம். வயது 90 தொட்ட போதும் கூட கடவுள் தருவதாக கூறிய அக்குழந்தையை தருவார் என்ற நம்பிக்கையில் நிலைத்திருந்தவர்தான் ஆபிரகாம். கடவுள் கொடுத்த ஒரே மகனையும் பலியிட வேண்டும் என சொல்லப்பட்ட போது கடவுள் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு குழந்தையை பலியிட முன் வந்தவர்தான் நம்பிக்கைக்குரிய தந்தையாக அழைக்கப்படுகின்ற ஆபிரகாம் அவர்கள். உன்னை கடற்கரை மணலை போல பெருகச் செய்வேன், விண்மீன்களை போல பெருகச் செய்வேன் என்று சொன்ன இறைவன் வயது 90 தொட்டதற்கு பிறகாக ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தையையும் பலியிடச் சொல்லுகிறாரே என்று சொல்லி ஐயம் கொள்ளாமல் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க முன்னோக்கி பயணித்தார். அவரது நம்பிக்கையை கண்டு அவர் செய்யவிருந்த அந்த செயலை தடுத்து நிறுத்தி வானதூதர் வழியாக அவரின் செயலை நிறுத்தி அவருடைய நம்பிக்கையை அகிலத்தில் உள்ள அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் நம்பிக்கையின் தந்தையாக இன்றளவும் நமக்கு ஆபிரகாம் அடையாளம் காட்டப்படுகிறார். நமது முன்னவர்கள் எல்லாம் ஆண்டவரின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் தங்கள் வாழ்வை நெறிப்படுத்தினார்கள். தங்களுடைய குழந்தைகளுக்கும் தங்களுடைய வழி மரபினருக்கும் ஆண்டவர் மீதான நம்பிக்கையை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் இன்று நீங்களும் நானும் இயேசுவை அறிந்தவர்களாக இருக்கிறோம். நாம் இந்த அகிலத்தில் பிறப்பதற்கு முன்னதாகவே நமது பெற்றோர் திருமணம் என்ற அருள் சாதனத்தை பெறுவதற்காக ஆலயம் நோக்கி செல்லுகிற போது பலவிதமான கேள்விகள் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு கேள்வி, கடவுள் உங்களுக்கு கொடுக்கின்ற குழந்தைகளை கடவுளின் நெறிப்படி வளர்ப்பீர்களா என்ற கேள்வியை அருள் பணியாளர் கேட்க, வளர்ப்போம் என்று வாக்குறுதி கொடுப்பார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வகையில் திருமுழுக்கு என்ற அருள் சாதனத்தின் வழியாக கடவுளுடைய வார்த்தைகளை நாம் அறிக்கையிடவும் கேட்கவும் அவரை புகழவும் வேண்டும் என சொல்லி நமது காதுகளிலும் உதடுகளிலும் நமது இருதயத்திலும் நமது நெற்றியிலும் சிலுவை அடையாளம் வரையப்படும். இந்த அருள் சாதனத்தின் வாயிலாக ஆண்டவர் மீதான நம்பிக்கையை நமது பெற்றோர் நமக்கு கொடுத்தார்கள். நாம் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையில் நாளும் நிலைத்திருப்பதற்கான அருளை பெற்றுக்கொள்ள இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்பிக்கையோடு பயணிப்பது மட்டுமல்ல கிறிஸ்தவ வாழ்வு. நம்பிக்கை நமது செயலாக மாற வேண்டும். நம்மால் இயன்ற நற்செயல்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். இதுவே இறைவனுக்கு உகந்ததாக பார்க்கப்படுகிறது. நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இறைவனின் வார்த்தைகளின்படி நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல் நாம் வாழுகிற போது அது இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வு அல்ல என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இறைவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் வாழ்வை நெறிப்படுத்துவதற்கான வழிகளை காட்டுகிறது. இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இறை வார்த்தை நமது வாழ்வை நெறிப்படுத்துவதற்கான மிகவும் ஆழமான ஒரு மைய கருத்தை நமக்கு தருகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடன் பயணித்த நபர்களுக்கு மத்தியில் அவர்களின் செயல்களை எல்லாம் கண்டு கோபம் கொண்டவராக, அதே சமயம் அந்த மக்களின் வாழ்வு நெறிபட வேண்டும் என்பதை வலியுறுத்துபவராக அங்கிருந்த நபர்களை பார்த்து சுட்டி காட்டுகிறார். உங்கள் முன்னவர்கள் இறை வாக்கினர்களின் குரலை உதாசீனப்படுத்தி அவர்களுக்கு தங்களால் இயன்ற துன்பங்களை செய்தார்கள். இன்று நாமும் அதே மனநிலையோடு பயணிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டுதான் இருக்கிறோம்.
பார்க்கிற மனிதர்கள் செய்கின்ற சின்னஞ்சிறிய செயல்களை கூட தீர்ப்பிடுகின்ற ஒரு மனநிலையோடு தான் இன்று நம்மில் பலர் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தீர்ப்பிடுகிற ஒரு மனநிலை நமது மனநிலையாக இருத்தலாகாது. இதுதான் இறைவன் விரும்புவது. தீர்ப்பிட வேண்டிய பொறுப்பும் கடமையும் கடவுளுக்கு உரியது. கடவுள் நமது செயல்களை உற்று நோக்குகிறார். நாம் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற வகையில் அவர் தீர்ப்பு வழங்குவார். ஆனால் இன்று நாம் வாழுகிற சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருக்கிறது என சிந்திக்கின்ற போது, செய்கிற எல்லா செயல்களையும் விமர்சனம் செய்பவர்களாக, அதிலும் குறிப்பாக யாரும் வந்து கேட்காத போதே அடுத்தவரின் செயல்களை பற்றி நாம் தீர்ப்புகளை வழங்குபவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம். தீர்ப்பிடாமல் வாழ்வதற்கான ஒரு அழைப்பை இறைவார்த்தை நமக்கு தருகிறது. நமது முன்னவர்கள் செய்தார்கள் என்பதன் அடிப்படையில் நாமும் செய்யாமல் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு தீர்ப்பிடாமல் இருதயத்திலிருந்து அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் மன்னிப்பையும் அடுத்தவரோடு பகிர்ந்து வாழுகிற ஒரு வாழ்வாக நமது வாழ்வு அமைய வேண்டும். இன்று நாம் திரு அவையோடு இணைந்து நினைவு கூறுகிற மார்கரெட் மரியா அவர்களின் வாழ்வு கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்குகிற ஒரு வாழ்வாக, இருதயத்திலிருந்து அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக மற்றவர்களுக்கு பகிர்ந்தெடுத்த ஒரு வாழ்வாக, நம் இருதயத்தில் இருக்கிற இந்த அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் ஆண்டவர் இயேசுவின் இருதயத்தில் இருக்கின்ற அதே அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஆனது என்பதை எடுத்துரைக்கும் வண்ணமாக இயேசுவின் திரு இருதயத்தை நினைவு கூறுவதற்கான ஒரு அழைப்பை கொடுக்கின்ற ஒரு வாழ்வாக அவரது வாழ்வு இருந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் நாம் திருமணி ஆராதனை எடுக்கின்றோம். நற்கருணை ஆண்டவரை நம்பிக்கையோடு நாடுகிறோம். பல மணி நேரம் நற்கருணை முன்பாக நின்று ஜெபிக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமைகளில், குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைகளில் நற்கருணை ஆராதனை நடத்துவதற்கான அடித்தளத்திற்கு முதல் விதையாக இருந்தவர் மார்கரெட் மரியா அவர்கள். சிறு வயதிலிருந்தே இறை பக்தி கொண்டவராக தன் தாயின் வழியாக ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொண்டு ஆயிரக்கணக்கான சின்னஞ்சிறிய செயல்கள் வழியாக இறைவனுக்கு உகந்த வாழ்வை வாழ வேண்டுமென விரும்பிய ஒரு சிறுமி. 8 வயது தொட்டபோது அவர் முடக்குவாத நோயுற்றார். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தபோது நம்பிக்கையோடு அன்னை மரியாவை நோக்கி ஜெபித்தார். அவருக்காக அவரது குடும்பமே இணைந்து மன்றாடியது. கடவுளின் அருளால் அவர் முடக்குவாத நோயிலிருந்து நலம் பெற்றார். தன்னுடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்த வாழ்வாக அர்ப்பணிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்த அவர் கடவுள் மீதான நம்பிக்கையில் நாளும் வளர்ந்தார். நேரம் கிடைக்கிற போதெல்லாம் கடவுளின் முன்பாக அமர்ந்து தன்னுடைய நேரத்தை செலவிடுபவராக தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். இன்று நாம் வாழுகிற சமூகத்தில் நமக்கு மத்தியில், குறிப்பாக ஊருக்கு நடுவில், நாம் வசிக்கின்ற இடங்களுக்கு அருகாமையில் ஆண்டவரின் இல்லம் இருக்கிறது. இந்த இல்லம் எதற்காக இருக்கிறது என நாம் சிந்தித்தது உண்டா? கோவில் இல்லா நகரில் குடியிருத்தல் ஆகாது என்று சொல்வார்கள். அனைவரும் இணைந்து கூடி ஒரு கோவிலை கட்டி எழுப்புவோம். அந்த கோவிலில் இறைவன் குடியிருக்கிறார். அவரோடு நாம் நமது நேரத்தை செலவிட வேண்டும். இன்று வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை, அல்லது வருடத்திற்கு ஒரு முறை, அல்லது வாழ்வில் ஏதேனும் ஒரு நல்ல நிகழ்வு வருகிற போது மட்டும் கடவுளை நாடி செல்லுகிற மனிதர்களுள் ஒருவராகத்தான் நம்மில் பலருடைய வாழ்வு இருக்கிறது. நமக்காக எப்போதும் காத்திருக்கிற அந்த கடவுளின் இல்லத்தில் கடவுளின் குரலுக்கு செவி கொடுப்பவர்களாக, நமது பொன்னான நேரங்களை அந்த ஆண்டவரின் இல்லத்தில் செலவிடுபவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்வில் மார்கரெட் மரியா பல மணி நேரத்தை நற்கருணை ஆண்டவரின் முன்பாக செலவிட்டார். அவர் திரு இருதய ஆண்டவரை காட்சியாக காணுகிறார். அவர் முன்பாக காட்சி கொடுத்த இறைவன் பல்வேறு துன்பங்களை பட்ட நிலையில் இருக்கிறார். இந்த மார்கரெட் மரியா வழியாகத்தான் ஆண்டவர் இயேசுவின் திரு இருதய பக்தியானது பலருக்கும் பரப்பப்பட்டது. இவர் தான் கண்ட காட்சியை தன்னோடு இருந்த சகோதரிகளிடத்தில் அறிவித்த போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவள் பொய் பேசுகிறாள் என்று சொல்லி ஏளனமாக பார்த்தார்கள். அவள் சொன்ன அந்த காட்சிகளை எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்து உதாசீனப்படுத்திவிட்டு நகர்ந்தார்கள். ஆனால் தான் கண்ட காட்சிகளை தன்னுடைய ஆன்மீக ஆலோசகரிடத்தில் எடுத்துரைத்த போது அவரின் வழிகாட்டுதலில் அங்கிருந்த அத்துணை அருள் சகோதரிகளும் அதனை ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். சிறிது சிறிதாக நற்கருணை முன்பாக அனைவரும் பல மணி நேரம் அமர்ந்து ஜெபித்தார்கள். ஆண்டவர் இயேசுவின் இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் இந்த அகிலத்தில் உள்ள அனைவர் வாழ்விலும் மேலோங்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும், குறிப்பாக மாதத்தின் முதல் வெள்ளி அன்று திரு இருதய ஆண்டவரை நினைவு கூறுவதற்கான ஒரு நாளாக மாற்றினார்கள். பலரும் இதனை பின்பற்றி தங்கள் வாழ்வில் நற்கருணை ஆண்டவரோடு நேரத்தை செலவிடவும், ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்தை குறித்து சிந்தித்து அவரது இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தங்கள் வாழ்வில் பிரதிபலிப்பவர்களாக தங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டார்கள். இன்று நீங்களும் நானும் நமது வாழ்வில் கடவுளின் வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். கடவுளோடு நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆனால் நமது செயல்கள் அனைத்தும் அதன் அடிப்படையில் தான் அமைகிறதா என்ற கேள்வியை நம்முள் எழுப்பி பார்ப்போம். கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் நாம் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆனால் நம்பிக்கை கொண்ட நாம் அத்துணை பேரும் நமது செயல்களை கடவுளுக்கேற்ற செயல்களாக அமைத்திருக்கிறோமா என சிந்திக்கவே இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுளின் வார்த்தையை கேட்டிருக்கின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற நாம் அத்துணை பேருமே நமது வாழ்வில் கடவுளின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்துவோம். அந்த வார்த்தைகளின் வழியாக நமது இருதயத்தில் இயேசுவின் இருதயத்திலிருந்து பெறப்படுகின்ற அந்த அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக அடுத்தவரோடு பகிர்ந்து எவரது செயல்களையும் தீர்ப்பிடாமல் இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.